வணக்கம். மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர். அவரை பற்றி நம்ம எவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம். அவர் சம்மந்தப்பட்ட ஒரு சம்பவத்தை இப்போ நான் சொல்கிறேன். பல வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நீதி அப்படின்னு ஒரு படம், தமிழ் படம் தான். அந்த படத்தை இயக்கியவர் KS. Gopalakrishnan. KS. Gopalakrishnan நம்ம கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் கிடையாது, இயக்குனர் திலகம் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் கிடையாது. மலையாளத்தில் ஒரு இயக்குனர் இருந்தார், கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் சொல்லிட்டு. அவர் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வந்து நிறைய ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸு, பொழுதுபோக்கு படங்கள் நிறைய பண்ணுவார். அநேகமாக என் கணிப்பு 100 படம் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு மலையாளத்திலேயே. அது ஸ்மால் பட்ஜெட்டில் படம் பண்ணக்கூடிய ஒரு நம்ம இங்கே ராமநாராயணன் இருந்தார்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் அப்படி வச்சுங்களேன். அந்த எனக்கு ஒரு நீதி அப்படின்ற படத்தை சொந்தத்தில் தயாரித்து கதாநாயகனாக நடித்தவர். அவருடைய பேர் வந்து, உண்மையான பேர் வந்து கசாலி. சினிமாவுக்காக சிராஜ் அப்படின்னு பேரை மாற்றி வச்சுக்கிட்டாரு. கசாலின்னு பேர். கிண்டி ஏரியாவில் அவருடைய வீடு, அவருடைய தொழில் செய்யக்கூடிய இடம். அவர் எப்படின்னா இந்த இரும்பு ஸ்கிராப்ஸ்ன்றோம்ல, தொழிற்சாலைகள் வந்து அப்படியே வேஸ்ட்டாக வந்து இரும்பு ஸ்கிராப்ஸு வெட்டி அப்படியே இது வேஸ்ட்டாக இப்போ ஆகும்ல, அந்த இரும்பு துண்டுகளை வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த இரும்பு ஸ்கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி அதை வந்து அது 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 அதை ஏதோ தொழிற்சாலைக்கு அனுப்பி அப்படி இப்படின்ற மாதிரி மற்ற அது அந்த பிஸ்னஸ் எனக்கு தெரியாது அதை பற்றி. அந்த இரும்பு ஸ்கிராப்ஸை வந்து வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அப்படியே டோட்டலாக லாட்டுன்னு சொல்லுவாங்க. அதை லாரியில் வந்து தொழிற்சாலைகளில் போய் அப்படியே கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்து அப்படியே லாரிகள் மூலம் அதை அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபுல் லாரியில் எடுத்து கொண்டு போய் அதை வந்து வேறு அது அடுத்து ரீசைக்கிளிங் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மேட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை இது பண்ணுவாங்க. அது அந்த that type of business. அது அது வந்து அந்த அப்படி ஒரு வியாபாரத்தை பண்ணி சொந்தத்தில் வீடு இதெல்லாம் வச்சுட்டு, இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் அவருக்கு சொந்தத்தில் ட்ராவல்ஸு பஸ்ஸு, ஆம்னி பஸ் எல்லாம் கூட இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த கிண்டி ஏரியாவில் அந்த காலகட்டத்தில் 20-25 வருஷத்துக்கு முன்னாடி கசாலி அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நோன் ஃபிகர் அப்படி வச்சுக்கோங்களேன். அவர் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர் தான் அந்த படத்தினுடைய கதாநாயகன். அந்த படத்துக்கு நான் PRO, மக்கள் தொடர்பாளர். எனக்கு ஒரு நீதி, ஆக்ஷன் ஓரியன்ட் ஃபிலிம். அவர் எம்ஜிஆருடைய ரசிகர். அவர் அப்படியே நடக்கும்போதே எம்ஜிஆர் பேட்டர்னில் அப்படியே நடப்பார். அந்த சட்டையெல்லாம் எம்ஜிஆர் இப்படி படங்களோட டைட்டாக சட்டையை போட்டு வருவார். இதே மாதிரி இவரும் ஸ்கின் டைட்டாக இருக்கும், சட்டை பேண்ட்டு எல்லாமே டைட்டாக போட்டு தன்னை கிட்டத்தட்ட எம்ஜிஆராகவே மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிக்கிட்டு எம்ஜிஆருடைய பாடி லாங்குவேஜ் அப்படி அதே பேட்டர்னில் தான் இருக்கும். அப்படியே இப்போ அப்படி பேசும்போதே தன்னை ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினச்சிக்கிட்டே இருப்பார். படங்களில் காட்சி வைக்கும்போது கூட எம்ஜிஆர் எப்படி காஸ்டியூம்லாம் படங்களை அந்த கழுத்தில் வந்து எம்ஜிஆர் ஒரு கர்ச்சீஃப் மாதிரிலாம் கட்டிட்டு அப்படிலாம் தொங்க விட்டு வருவார்ல, அந்த பேட்டர்னில் இவரும் அந்த படங்களில் அப்படியே அந்த கர்ச்சீஃப் மாதிரிலாம் கட்டி எம்ஜிஆர் பேட்டர்ன்லேயே படத்தில் காட்சிகளில் வருவார். அந்தளவுக்கு எம்ஜிஆருடைய வெறித்தனமான ரசிகன். திருநெல்வேலி பக்கத்தில் அவருடைய நேட்டிவ் பிளேஸ். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எம்ஜிஆர் ரிலேட்டடாக அந்த மேட்டர் அப்படின்றது என்னென்னா, இது கசாலி என்ற சிராஜி, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். என்னை படம் பண்ண பிறகு என்னுடைய நெருங்கிய நண்பர் ஆகிட்டார். அவர் இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன சம்பவம் தான் இது. என்னென்னா, அவர் வந்து எதேச்சா ஒரு நாள் வந்து அதிமுகவினுடைய கொடி இருக்குல்ல, அதை ஒரு உயரமான கட்டடத்தில் காலையில் நேரத்தில் ஒரு இது மாதிரி 9 o'clock morning அப்படி வச்சுங்களேன், அந்த டைமில் கட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு மாடியில், மொட்டை மாடியில், கிண்டி ஏரியாவில் மேலே ஏறி ஏடிஎம்கே கொடியை ஒன்றை பறக்க விட்டுட்டு இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அப்போ தமிழகத்தினுடைய முதலமைச்சர். அவர் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி, நந்தம்பாக்கத்துலேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி கோட்டைக்கு அல்லது எம்ஜிஆருடைய அலுவலகம் டி நகர் அங்கேயோ எங்கேயோ எதுக்கோ எம்ஜிஆர் கிளம்பி வர்றாரு காரில். முதலமைச்சருடைய காரணம் என்ன வரும், பின்னாடி அப்படி பல கார்கள், போலீஸ் இதெல்லாம் பின்தொடர்ந்து அப்படி தானே அணிவகுப்பு பேட்டர்னில் தானே வரும். அப்படி வரும்போது எம்ஜிஆர் வந்து அந்த காரில் உட்காந்துருக்க எம்ஜிஆர் அப்படியே மேலே பார்க்குறாரு. இந்த ஒரு மொட்டை மாடியில் வந்து ஒரு இளைஞன் ஏதோ ஒரு அதிமுக கொடியை பறக்க விட்டுக்கிட்டு அதை கயிறை வச்சு கட்டிக்கிட்டு அந்த கம்பத்தில் வச்சு முடிச்சு போட்டுக்கிட்டுன்ற பேட்டர்னில் ஏதோ ஒரு மேட்டர் நடந்துக்கிட்டு இருக்குன்றதை அப்படியே கவனிக்கிறாரு. என்னையா அது, வேகாத வெயிலில் ஒரு இளைஞன் வந்து மொட்டை மாடியில் படாத பாடுபட்டு இந்த அதிமுக கூடிய பறக்க விடுறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கானேன்ற மாதிரி அப்படி ஒரு சம்பவம். எம்ஜிஆர் டக்குன்னு கார் நிறுத்திட்டாரு. டிரைவர்கிட்ட சொல்லி கார் நிறுத்த சொல்லிட்டு, அந்த அதிமுக கொடியை வந்து மேலே பறக்க விட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு இளைஞன் பறக்க விட்டுக்கிட்டு இருக்கார்ல, அவர் இங்கே வர சொல்லுங்கன்னு. நீங்கள் இப்போ சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அவர் கசாலி என்ற சிராஜ் என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, ஏன் இப்படிலாம் ஒரு மேட்டர் நடக்குமான்னு. அது பிறகு இவங்க போய் சிஎம் உங்களை கூப்பிடுறாரு அப்படின்னு இவர் மிரண்டான். இந்த ஆள் என்னய்யா இது, நம்மளை வந்து சிஎம் கூப்பிட்றாரா, எம்ஜிஆர் தலைவர் கூப்பிட்றாரா நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்தோடனே எம்ஜிஆர் வந்து அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம கட்சி கொடியை வந்து கட்டிக்கிட்டு இருக்கையா அப்படி இப்படின்னு. என்ன நீ என்ன பண்ணுறேன்னு, நான் இது மாதிரி அயன் ஸ்கிராப்ஸ் இந்த மாதிரி இது தொழில் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நாளை காலையில் நீ வீட்டுக்கு வா அப்படின்னு. வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு எம்ஜிஆர் வீட்டுக்கு வர சொல்கிறாரு. காலையில் 8 மணிக்கு வீட்டுக்கு வா. அப்படியே இவரால் நம்பவே முடியல. அப்புறம் காரெல்லாம் கிளம்பி போயிடுச்சு. அப்படிங்க எம்ஜிஆர் வீட்டுக்கு வர சொல்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் 8 மணிக்கு, 8 மணினா நம்ம 7:30 7:45க்கெல்லாம் வீட்டுக்கு போயிருப்பார்ல. எம்ஜிஆரே கூப்பிட்டு இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம நடக்கக்கூடிய காரியமா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள தோணும்ல. சரின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். எம்ஜிஆர் வீட்டுக்கு காலைல 8 மணிக்கெல்லாம் 7:30 7:45க்கெல்லாம் போயாச்சு. போன உடனே இது மாதிரி இது வந்திருக்க தகவல் சொன்ன உடனே எம்ஜிஆர் வந்து உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு உடனே இவர் போயிருக்காரு. போன உடனே எம்ஜிஆர் வந்து இவரை பார்த்த உடனே, நேற்று நான் வந்து உன்னை வர சொன்னேன்ல, நம்ம கட்சி கொடியை வந்து அப்படியே படாத பாடுபட்டு மேலே கட்டுறதுக்கு போராடிக்கிட்டு இருந்தா காற்று அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. காற்று அடிச்சுக்கிட்டு இருக்க மத்தியில் அந்த கொடி வந்து அப்படியே உன் கையில் நிற்கிறதுக்கே போராட வேண்டியது இருந்துச்சு. நீ இதையெல்லாம் மீறி அந்த கட்சி கொடியை வந்து நம்ம கட்சி கொடியை நீ வந்து கட்டுன அந்த காட்சியை மனசுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்ததுனால உன்னை வந்து கீழே வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டியான்னு.
சாப்பிட்டேன்னு ஒரு 7:30 7:45 மணி அவ்வளோ குயிக்காக போய் வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு போயிருப்பாரு என்ன. ஆனால் இதை எம்ஜிஆர் கேட்கும்போது என்ன சொல்ல முடியும்? சாப்பிட்டாச்சு அப்படின்னு. அப்படி முகத்தை பார்த்தாராம். எம்ஜிஆருக்கு என்ன தெரியாதா, சாப்பிட்ட முகம் எப்படி இருக்கும், சாப்பிடாத முகம் எப்படி இருக்குன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி பார்த்து சாப்பிடலன்றது எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டாரு. இவர் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக கூட எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டார், இவர் என்ன சாப்பிடல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படி எம்ஜிஆர் வாய முடியாது இது பண்ணி அப்படிங்கும்போது பொய் சொல்லக்கூடாது, போ போய் சாப்பிடு அப்படின்னு. அப்படி எம்ஜிஆர் வீட்டில் சாப்பாடு பொய் சொல்லக்கூடாதுன்னு, பொய் சொல்லக்கூடாது, போ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே எம்ஜிஆர் சொல்லி இவர் வந்து எம்ஜிஆர் வீட்டில் போய் டிஃபன் இட்லி ஏதோ ஒன்று வந்து வச்சுங்க சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு எந்த நேரத்துலையும் ஏதாவது தேவை அப்படின்னா எப்போ வேணாலும் நீ வரலாம் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் சொல்லி அனுப்பி வச்சுருக்காரு. யோசித்து பார்த்தா இதை கசாலி வந்து என்கிட்ட சொல்லும்போது, தலைவர் வந்து இது மாதிரி என்ன கொடி கட்டிகிட்டு இருக்கக்கூடிய என்னை வந்து கீழே வர சொல்லி என்கிட்ட பேசிட்டு மறுநாள் வீட்டுக்கு வர சொல்லின்போது என்னால் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்க முடியல சார். இப்படியெல்லாம் வாழ்க்கையில், ஏன்னா நான் எம்ஜிஆருடைய வெறித்தனமான ரசிகன். அவருடைய படங்களை எல்லாம் பார்த்துட்டு 24 ஹவர்ஸ் அவருடைய நினைவிலேயே எப்போவும் இருப்பேன். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேலே வெறித்தனமான மோகம் உள்ள மனிதன் நான். ஆனால் அவரே வந்து என்னை வீட்டுக்கு வர சொல்லி அப்படின்னு சொல்லி மறுநாள் நான் வீட்டுக்கு போன பிறகு அவங்க வீட்டில் வந்து எனக்கு சாப்பாடு போட்டுன்றது நினச்சி பாருங்கள். இது வாழ்க்கையில் வந்து இப்படிப்பட்ட சம்பவம்லாம் வாழ்க்கையில் யாருக்காவது நடக்குமா சார்? இன்றைக்கி அப்படியே இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே தலைவர் இல்லை, ஆனால் அந்த சம்பவத்தை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு அருமையான சம்பவம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி அப்படியே அவர் தன்னையே மறந்து அப்படியே எம்ஜிஆர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அப்படியே கண்கள் கலங்க என் முன்னாடி நின்றுட்டு இருந்தார் சிராஜ் என்ற கசாலி. காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு ஒரு நீதி படத்தின் கதாநாயகனும் தயாரிப்பாளருமான சிராஜ் என்ற கசாலி கூறிய அந்த சம்பவம் என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிந்து இருந்ததால் அந்த சம்பவம் உங்களுக்கு கூறப்பட வேண்டிய சம்பவம் என்று நான் நினைப்பதால் இங்கு நான் இதை கூறுகிறேன்.